சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு விவரம் அறிந்த அகவையில் இருந்தே தோன்றியது. அவ்வெண்ணத்தை என்னால் எப்படி மாற்றிக்கொள்ள இயலும் தாயே? அவரை திருமணம் செய்வதற்காக எல்லா வகையான மார்க்கங்களையும் நான் முயற்சி செய்வேன் என்று கூறினார். இனி தன் மகளின் மனதை மாற்றுவது என்பது இயலாத செயல் என்பதை உணர்ந்த மேனை தேவி தன் மகள் எல்லா ஆடம்பர வசதிகளையும் தவிர்த்து வனத்திற்கு சென்று தவம் மேற்கொள்வதையாவது தடுக்க வேண்டும் என்று எண்ணினார். அதன் பொருட்டு என் அன்பு மகளே, நீ சிவனை மணம் செய்வதை நான் தடுக்கவில்லை. அதன் பொருட்டு நீர்தவம் மேற்கொள்ள செல்லும் வன பயணத்தை விடுத்து இந்த அரண்மனையிலிருந்து நீர் வேண்டுவனவற்றை செய்வாயாக எனக் கூறினார். அன்னையே, நான் என் மணவாளன் ஆன சிவபெருமானை எண்ணி தவம் மேற்கொண்டு அவரை நான் மணம் புரிய வேண்டும். என் நினைவுகளில் அவர் மட்டுமே நிறைந்துள்ளார். இனி வரும் காலங்களில் நான் அவரை பிரியாமல் என்றும் அவருடன் இருக்கவே நான் விருப்பம் கொண்டுள்ளேன். என்னுடைய விருப்பம் உங்களின் ஆசியின் துணையுடன் நான் தொடங்கவே விருப்பம் கொண்டுள்ளேன் என்று தன் மனதில் உள்ள மயல் எண்ணங்களை தன் தாயிடம் அவரின் மனம் வருத்தப்படாத வகையில் கூறினார். இனி எவ்வகையிலும் தன் மகள் தன்னை விடுத்து வனத்திற்கு செல்வதை தடுக்க இயலாது என்பதனை உணர்ந்த மேனை தேவி, என் ஆசை மகளே, உன் விருப்பம் போல் எல்லாம் இனிதே நடைபெறட்டும் என தன் மகள் பார்வதி தேவியை ஆசீர்வதித்தார். தன் விருப்பத்திற்கு தன் பெற்றோர்களின் ஆதரவு கிடைத்தது என எண்ணி பார்வதி தேவி மகிழ்ந்தார். தவம் புரிவதற்காக வனத்திற்கு செல்ல ஆயத்தமான தேவியுடன் அவர்களின் தோழிகளும் இணைந்து அரண்மனையில் உள்ள தங்களின் பெற்றோர்களின் பாதங்களில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்று தவம் மேற்கொள்வதற்கான பயணத்தை தொடர்ந்தார். பார்வதி தேவி தன் தந்தையின் அரசாட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வனத்தை தேர்வு செய்து அதில் தங்குவதற்கான குடிலை அமைத்தார். பின் அந்த குடில் சுற்றி மரக்கன்றுகளையும் அழகான பூச்செடிகளையும் அங்கு வைத்தார். பின்பு அங்கு சிவபெருமானின் லிங்க வடிவத்தை உருவாக்க எண்ணினார். மேலும் அவ்வழியாக செல்லும் வறியவர்களுக்கு உணவளித்து உபசரித்து வந்தார். அவ்வேளையில் நாரத முனிவரின் வருகை வரவே அவரை வணங்கி நின்றார். நாரதரிடம் அன்று தன் மனதில் நினைத்த மற்றும் தன் மனதிற்கு பிடித்தவரையும் தான் மணம் செய்ய விரும்புவோரை பற்றியும் கூறினார். நாரதரும் தேவியின் விருப்பம் ஈடேறட்டும் என்று ஆசிர்வதித்தார். பின்பு தேவி தன் மனதில் நினைத்த எண்ணத்தை நாரதரிடம் கூறினார். அதாவது இங்கு சிவலிங்கத்தை எவ்விதம் உருவாக்க வேண்டும் என்றும் அதற்கான வழிமுறைகளைப் பற்றி கூறுமாறும் கேட்டுக்கொண்டார். சிவபெருமான் அனைத்தையும் துறந்தவர். அவரை மனதில் எண்ணி அன்புடன் பிரதிஷ்டை செய்தால் பக்தர்களுக்கு விரைந்து வந்து காட்சியளிக்கக்கூடியவர் என்று கூறினார்.
கைலாயத்தில் குடிகொண்டுள்ள எம்பெருமானை மனதில் எண்ணி சிலையை உருவாக்கினால் அங்கு எம்பெருமான் எழுந்தருள்வார் என்றார். தேவியும் வனத்தில் எம்பெருமானின் சிலையை உருவாக்க நல்ல வளமுள்ள மணலை எடுத்து வந்தார். நந்தி தேவரோ சிவபெருமானிடம், கைலாயநாதரே, தங்கள் மீது கொண்டுள்ள மயலால் அரண்மனை வாழ்க்கையை விடுத்து வனத்தில் அன்னை பார்வதி தேவி அடைந்துள்ள இடர்பாடுகளையும் தங்களின் உருவமுள்ள சிலையை உருவாக்கக் கொண்டுள்ள விருப்பத்தையும் எடுத்துரைத்தார். சிவபெருமான் சினம் கொண்டு, நந்தியே, யார் உமக்கு அன்னையாவார் என்று சினத்துடன் உரைக்க, நந்தி தேவியே அனைவருக்கும் அன்னையாவார் என்று கூறினார். நான் எப்போதும் யோகியாக இருக்க விரும்புகிறேன். என்னை மணம் செய்து கொள்ள வேண்டுமாயின் பல சோதனைகளை கடந்து வெற்றி கொண்டால் மட்டுமே தேவி பார்வதியை என்னால் மணம் செய்ய இயலும். அந்த சோதனைகள் யாவும் கடினமானவையாக இருக்கும் என்று கூறினார். பார்வதி தேவி வனத்தில் குடில் அமைத்து அங்குள்ள மரக்கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றி அங்குள்ள பறவைகளுக்கு உணவளித்துவிட்டு லிங்கம் செய்வதற்காக தண்ணீரை எடுத்து வர ஆயத்தமானார். உடனிருந்த தோழிகள், தேவி, நாங்கள் சென்று எடுத்து வருகிறோம், எங்கிருந்து எடுத்து வர வேண்டும் என்று கூறினால் போதும் என்றார்கள். மேலும் பாதைகள் யாவும் சீரானதாக இல்லை எனவும் எடுத்துரைத்தனர். ஆனால் தேவியோ, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு மிக்க நன்றி. ஆயினும் இது என் வாழ்க்கை வேண்டி நான் ஏற்ற பணிகள் யாவையும் நானே செய்தல் என்பதே உசிதமானதாகும் என்று பார்வதி தேவி தன் தோழிகளிடம் கூறிவிட்டு கைலாய மலையில் உள்ள புனிதமான நதி தோன்றும் இடத்தை தேடி தனது பயணத்தை தொடர்ந்தார். தாரகாசுரன் தனது குருவான சுக்கிராச்சாரியாரை கண்டு நிகழ்பவை யாவும் விசித்திரமாக உள்ளது குருவே என்று கூறினான். எந்த நிகழ்வுகள் உமக்கு விசித்திரமாக உள்ளது என குரு கேட்டார். அதற்கு தாரகாசுரன், தேவர்கள் அநேகம் நபர்களை நான் சிறைப்பிடித்தாலும் சிலர் மட்டுமே வெளியில் உள்ளனர். அந்த சில நபர்கள் இவர்களை காக்கவும் மீட்கவும் எவ்விதமான பணியையும் செய்யவில்லை. மேலும் இந்திரன், அக்னி தேவர் முதலானோர் எங்கு உள்ளார்கள் என்பதையும் அறிய முடியவில்லை குருவே. இதற்குத் தாங்கள்தான் ஏதாவது உபாயம் சொல்ல வேண்டும் எனக் கூறி பணிந்து நின்றார். பார்வதி தேவி தனது தோளில் ஒரு மூங்கிலை வைத்து அதன் இருபுறங்களிலும் இரு பானை வைத்து தனது பயணத்தை தொடங்கினார். பல இன்னல்கள் அடைந்து, அதாவது இதுவரை பல பயணங்களை மேற்கொண்டாலும் அதில் சௌந்தரியத்துடன் சென்று வந்த தேவி இப்பயணத்தில் எவ்விதமான சௌந்தரியமும் இல்லாமல் தனியாகவே தனது பயணத்தை தொடர்ந்து இறுதியில் புனித நதியைக் கண்டார். அளவற்ற மகிழ்ச்சியுடன் அந்நதியிலிருந்து நீரை எடுத்து செல்லலாம் என எண்ணி மூங்கிலில் உள்ள பானைகளை எடுத்து புனித நதி தோன்றுமிடத்திற்கு அருகில் சென்றதும் பனிகள் விலகி ஒரு மாயத் தோற்றம் உண்டாயிற்று. அந்த மாயையில் சதிதேவியும் சிவபெருமானும் மட்டுமே இருந்தார்கள். சக்கரங்கள் என்றால் என்ன? உயிர் வாழும் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை இயக்கங்கள் நடைபெற வேண்டுமாயின் பலவிதமான வேதியியல் மாற்றங்கள் நம் உடலினுள் நிகழ்கின்றன.
இம்மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெறவும் நாம் உயிர் வாழ ஏதுவான மாற்றங்கள் நிகழவும் அடிப்படையாக இருப்பது சக்தியாகும். இச்சக்தியையே நாம் உயிர் சக்தி என்று அழைக்கிறோம். இவ்விதமான உயிர் சக்தியை தோற்றுவிக்கும் வல்லமை கொண்டவையே நமது உடலில் இருக்கும் சக்கரங்களாகும். அந்த மாயையில் சதிதேவி திருமணம் முடிந்து கைலாய மலையில் குளிக்க வருகையில் நாற்புறமும் திறந்த அமைப்பாக இருந்ததை எண்ணி என்ன செய்வது என யோசித்த கணத்தில் அங்கு திடீரென பனிகள் யாவும் கூடி கரையின் மறுமுனையில் என்ன நிகழ்வது என்று தெரியாத வண்ணம் அனைத்தும் மறைந்தன. என்ன நிகழ்கின்றது என அறிவதற்குள் சிவபெருமான் தன் கையில் தன் மனைவியான சதிதேவி உடுத்துவதற்கான ஆடைகளை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தார். அவரைக் கண்டதும் சதிதேவி அவரிடம் உள்ள ஆடைகளை வாங்கி இப்பணிகளை தாங்கள் புரிவது என்பது உசிதமானதல்ல என்று கூறினார். ஆனால் சிவபெருமானோ என்னுள் பாதியாக இருக்கும் உமக்கு நான் செய்யாமல் எவர் செய்ய இயலும் தேவி என்று கூற தேவி சிவபெருமானை அரவணைத்துக் கொண்டார். இந்நிகழ்வுகள் யாவும் பார்வதி தேவிக்கு மாயையாகத் தோன்றி மறைந்தன. மாயை மறைந்ததும் சுயநினைவிற்கு வந்த தேவி இந்நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்தார். மாயை மறைந்ததும் சுயநினைவிற்கு வந்த தேவி இந்நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்தார். அந்த சமயத்தில் நந்தி தேவர் அங்கு வந்து தேவியை பணிந்து நின்றார். நந்தி தேவரோ தாங்கள் விரைந்து கைலாயம் வர வேண்டும் எனக் கூறினார். பார்வதி தேவி என் கணவரான சிவபெருமானுடன் விரைவில் கைலாய மலைக்கு வருகிறேன் என்று கூறி கைகளில் தண்ணீர் பானைகளை ஏந்தி புனித நதியின் அருகில் செல்ல முற்பட்டார். அந்த சமயத்தில் நந்தி தேவர் தாம் தண்ணீர் கொண்டு வருவதாகக் கூறி பானையை வாங்க முற்படுகையில் நந்தி தேவரே, இப்பயணம் எனக்கான பயணமாகும் என்று கூறினார். இதில் எவர் உதவியும் இன்றி சிவபெருமானை அடைவதற்கான செயல்களை நான் செய்தால் மட்டுமே வெற்றி என்னுடையதாகவும் எனக் கூறி புனித நதியில் இருந்து நீரை பானையில் எடுத்தார். பிரபஞ்ச சக்தி என்றால் என்ன? பிரபஞ்சம் என்பது கோள்கள் பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்களையும் விண்கற்களையும் கொண்ட ஆகாயமாகும். இவ்விதம் பலவிதமான நட்சத்திரங்களை தாங்கி நிற்கும் வல்லமை உடையதே பிரபஞ்ச சக்தியாகும். இந்த பிரபஞ்ச சக்தி என்பது அபரிவிதமானது மற்றும் மகத்துவம் கொண்டதாகும். இந்த பிரபஞ்ச சக்தியை பெற்று பயன்படுவோர் என்பது மிகவும் குறைந்த நபர்களே. ஆயினும் பானையில் எவ்விதமான சேதமும் இல்லாத பட்சத்தில் நதியில் இருந்து எடுத்த நீர் பானையில் நிரம்பாமல் அனைத்தும் மறைந்து போயின. இதில் என்ன அனர்த்தம்? பானையில் நீர் எடுக்க எடுக்க நீர் குறைவதைக் கண்ட தேவி என்னவென்று புரியாமல் நின்றார். ஆனால் நந்தி தேவரோ இது எம்பெருமானின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்தார். ஆனால் தேவி சிறிது நேர சிந்தனைக்குப் பின் எம்பெருமானின் நாமமான ஓம் நமச்சிவாயா எனக் கூறி பின்பு பானையை நதியில் மூழ்கி நீரை எடுத்தார். பின்பு நதி நீரானது பானையிலிருந்து மறையாமல் அவ்விடத்திலேயே இருந்தது. நதி நீரானது பானையிலிருந்து மறையாமல் அவ்விடத்திலேயே இருந்ததைக் கண்ட பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சியுற்று காணப்பட்டார்.
நந்தி தேவருக்கோ முன்பு ஏன் பானையின் நீரானது இல்லாமல் போனது தேவி எனக் கேட்டார். அதற்கு தேவியோ, நான் பக்தி மார்க்கத்தை விடுத்து மயல் எண்ணங்களால் நிரம்பியிருந்தேன். மேலும் எப்பணியை நான் செய்யேன் என்றாலும் என் கணவரிடம் அனுமதியின்றி செய்தால் அப்பணி நிறைவடையாது. ஆகவே என் கணவரான சிவபெருமானை எண்ணி மயல் எண்ணங்களை விடுத்து பக்தியுடன் அவரை வழிபடவே பானையில் நீரானது நிரம்பியது என்றார். நந்தி தேவரிடம் நான் விரைவில் என் கணவருடன் கைலாய மலைக்கு வருகிறேன் என்று கூறி அந்த மகிழ்ச்சியான தருணங்களை எண்ணியவாறே தண்ணீர் பானைகளை தோளில் வைத்து பின் தன்னுடைய பயணத்தைத் தொடர்ந்தார். பயணத்தின் போது மையத்தில் வயதான ஒருவர் அவரின் உடல்நிலை முடியாத குழந்தைக்கு தண்ணீர் வேண்டி புனித நதியை நோக்கி வந்தார். அவ்வேளையில் தேவி பார்வதி இருபானைகள் நிறைய தண்ணீர் கொண்டு வருவதை எண்ணி அவரிடம் தன்னுடைய குழந்தையின் தாகத்தை தணிக்க தண்ணீர் தந்து உதவுமாறு கேட்டு நின்றார். வயதான முதியவர் தனது மகனை காண்பித்து, தேவியே, இவன் தாகத்தை தணிக்கவே நான் புனித நதி ஓடும் பாதையை தேடிக் கொண்டிருந்தேன். தாங்கள் சிறிது தண்ணீர் அளித்து இவன் தாகத்தை தணிப்பீர்களா என்றார். தேவியும் சிறிதும் யோசிக்காமல் தாகத்தில் உள்ள மகனுக்கு தண்ணீர் அளித்தார். தாகம் தணிந்த அந்த வயதான முதியவரின் மகன், என் தாகத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட விரதத்தை பொருட்படுத்தாமல் எனக்கு நீர் அளித்த தேவி அவர்களே என்றும் நீர் குறையாமல் முழுமையாக இருக்கும் எனக் கூறியவுடனே பானையில் நீர் நிறைய ஆரம்பித்தன. முதியவரும் அவருடைய மகனும் தேவிக்கு நன்றி கூறினார்கள். பின் தேவி புனித நதியில் இருந்து எடுத்த நீரை எடுத்துக்கொண்டுதான் தங்கியிருக்கும் குடிலை நோக்கி பயணம் மேற்கொண்டார். பார்வதி தேவி சிறிது தூரம் சென்றதும் வயதான முதியவரும் உடல்நிலை சரியில்லாத அவருடைய மகனாக இருந்தவர்கள் சுய உருவம் பெற்ற நாரதரும் நந்திதேவரும் பார்வதி தேவி கைலாயத்திற்கு விரைவில் வருகை தருவார் எனக் கூறினார். சிவபெருமான் பார்வதி தேவியின் குணங்கள் சதி தேவியிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டுள்ளன. நந்திதேவரோ சிவபெருமானிடம் தங்களின் அன்பிற்காக பல இன்னல்களை அனுபவித்தும் அதை எண்ணி மகிழ்கின்றார் எனக் கூறினார். தேவியின் மனதை மாற்ற வேண்டும் என எண்ணிய எம்பெருமானின் மனதில் பார்வதி தேவி இடம் பிடிக்க ஆரம்பித்ததை உணரத் தொடங்கினார் நந்திதேவர். ஏனெனில் பார்வதி தேவி பற்றிய உரையாடல்கள் நிகழும்போது எம்பெருமான் சினம் கொள்வார். ஆனால் இன்று ஏதும் நிகழவில்லை என்பதை எண்ணி அகம் மகிழ்ந்தார் நந்திதேவர். பிரபஞ்ச சக்தி பெறும் வழிகள் யாவை? பிரபஞ்ச சக்தியை தியானம் மூலமே பெற இயலும். நாம் எப்பொழுது மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் மேற்கொள்ளும் போது நாம் பிரபஞ்ச சக்தியை பெறக்கூடிய சிறந்த அகப்பையாக மாறுகின்றோம். பிரபஞ்ச சக்தியை நாம் பெறுவதால் ஏற்படும் பலன்கள் யாவை? அன்றைய காலங்களில் வாழ்ந்த முனிவர்கள் இந்த பிரபஞ்ச சக்தியைக் கொண்டே உடல் நலனில் ஏற்பட்ட பல இன்னல்களை நீக்கினார்கள். இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் உள்வாங்கும் போது உடல் நலம் மேம்படும். மனதில் இருந்த எண்ண ஓட்டங்களை சீர் செய்ய இயலும். நாம் நினைத்ததை நினைத்த விதத்தில் பதற்றமின்றி தெளிவுடன் செய்ய இயலும்.
சிவலிங்கம் செய்வதற்காக புனித நதியிலிருந்து நீர் எடுத்து பின்பு தான் தாங்கியிருக்கும் குடிலுக்கு தேவி வந்தார். குடிலில் எடுத்து வந்த நீரை பாதுகாப்பாக வைத்துவிட்டு பின்லிங்கம் செய்வதற்கான பணியைத் தொடங்கிய தருணத்தில் நாரத முனிவர் வருகை தந்தார். பார்வதி தேவி நாரதரை வணங்கி உபசரித்துவிட்டு தன் பணியை தொடரும் முன்பு தன்னுடைய பெற்றோர்களை மனதார எண்ணினார். பின்பு மனதில் சிவ சிந்தனைகளுடன் எடுத்து வந்த நீரைக் கொண்டு சிவலிங்கத்தை செய்யத் தொடங்கினார். இருப்பினும் லிங்கம் பூர்த்தியாகும் தருணத்தில் அனைத்தும் காற்றில் கரைந்து போயின. என்ன அனர்த்தம் இன்னும் நிகழப்போகிறதோ என்று தேவி எண்ணும் தருணத்தில் நாரத முனிவர் தேவியை சமாதானம் செய்து மீண்டும் முயற்சி செய்து சிவலிங்கத்தை பூர்த்தி செய்யுமாறு கூறினார். ஆனால் பலமுறை முயன்றும் சிலைகள் யாவும் முழுமையடையாமல் காற்றில் கரைந்த வண்ணமாக இருந்தன. கைலாயத்தில் லட்சுமி தேவியுடன் இருந்த நாராயணன் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் யாவையும் பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் லட்சுமி தேவியோ தன் கணவரான நாராயணனைக் கண்டு பார்வதி தேவி அடையும் இன்னல்கள் நியாயமற்றது எனக் கூறினார். வலிமை கொண்டவர் எளியவர்களை இவ்விதம் இன்னல்களுக்கு ஆளாக்குவது என்பது முறையன்று எனத் தன் பதியிடம் கூறினார். பிரபஞ்ச சக்திக்கும் நம் உடலில் உள்ள சக்கரத்திற்கும் உள்ள தொடர்பு யாது? நம் உடலில் உள்ள இந்த சக்கரங்களே பிரபஞ்ச சக்தியை நம் உடலின் நிலைக்கு ஏற்றவாறு, அதாவது நமது உடல் உறுப்புகளின் தேவைகளுக்கு தேவைப்படும் சக்திகளாக மாற்றித் தருகின்றன. நமது உடலில் இருக்கும் சக்தியை பரிமாற்றித் தரும் சக்கரங்களின் வடிவம் யாது? சக்கரம் என்றாலே அது வட்ட வடிவமாகும். எனவே நமது உடலில் உள்ள சக்கரங்கள் யாவும் வட்ட வடிவங்கள் ஆகும். நாராயணன் அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செயல்களின் நோக்கங்களை நன்கு உணர்ந்தவர். இருப்பினும் தன் பக்தர்கள் இன்னல்களுடன் இருப்பதைக் காண நாராயணன் தன் மனைவியுடன் மாற்று உருவத்தில் வந்தார். அதாவது சிலைகள் செய்யும் சிற்பிகளாகவும் அவருக்கு உதவியாக லட்சுமி தேவியும் அங்கு வந்தனர். பின்பு சிற்பியாக வந்த நாராயணன் லட்சுமி தேவி அவர்கள் பார்வதி தேவி இருக்கும் குடிலை அடைந்தனர். அவ்வேளையில் சிலையை முழுமையாகாமல் இருந்ததையும் மனதிற் கொள்ளாமல் வந்தோரை வரவேற்று உபசரித்தார். பின்பு தன் பணியை மீண்டும் தொடர அவர்களிடம் அனுமதி கேட்டார். பின் சிற்பியாக வந்தவர் பார்வதி தேவியிடம், என்னுடைய தாகத்தையும் பசியையும் போக்கிய உங்களுக்கு நான் ஏதாவது உபாயம் செய்ய வேண்டும் என்று கூறி நின்றார். வந்திருப்பவர் யார் என்று நாரதர் நன்கு உணர்ந்தார். இருப்பினும் அதை தேவியின் முன் கூறாமல் மௌனம் காத்தார். பின்பு நாரதரோ தேவியின் விருப்பத்தை எல்லாம் அறிந்த நாராயணனுக்கு எடுத்துக் கூறினார். பின்பு மாற்று உருவத்தில் வந்த நாராயணன், தேவி, நான் ஒரு சிற்பியாவேன், என்னால் அனைத்து வகையான சிற்பங்களையும் செய்ய இயலும் என்று கூறினார். இருப்பினும் தேவி, நான் ஏற்ற பணியை நானே செய்தல் என்பதே உசிதமாகும் என்று கூறி அவரின் உதவி வேண்டாம் என்று அவருடைய மனம் புண்படாத வகையில் கூறினார். ஆனால் அங்கு நாரதர் இருப்பதை மறந்தார். பின் நாரதர் தன் பணியை தொடர்ந்தார்.
நாரதர் தேவியிடம் வந்திருப்பவரை புதிய நபராக கருதாமல் தங்களின் உடன்பிறப்பாக எண்ணி தங்களின் மனதில் எண்ணிய சிலையை முடித்துத் தருமாறு கூறினார். இருப்பினும் தேவி அவர்கள் எவ்வழியாயினும் அதை நானே நிறைவு செய்வேன் என்று கூறினார். பின்பு நாரதர் தேவியிடம் எடுத்துரைக்க தன் மனதில் விருப்பம் இல்லை என்றாலும் நாரத ரிஷியின் அறிவுரைகளை ஏற்று அருகில் இருந்த மங்களகரமான மஞ்சள் நிற கயிற்றை எடுத்து சிற்பியின் கைகளில் அவரின் மனைவி அருகில் அமர்ந்திருக்க தேவி பார்வதி அணிவித்தார். இக்கயிற்றை கட்டினார். இந்த காட்சியைக் காணத்தான் என்ன தவம் செய்தேனோ எனத் தன் மனதில் அகம் மகிழ்ந்தார் நாரதர். பார்வதி தேவி செய்த பல லிங்கத்தை எம்பெருமானான சிவபெருமான் பூர்த்தியாகாமல் தடுத்தார். ஆனால் நாராயணன் கையால் உருவாகும் சிவலிங்கத்தை என்னால் மட்டுமின்றி எவராலும் எவ்விதம் நிறைவேறாமல் தடுக்க இயலும் என சிவபெருமான் எண்ணி எவ்விதமான இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் அமைதி காத்தார். பின்பு சிற்பியான நாராயணன் தனது சகோதரியான பார்வதி தேவியின் விருப்பமான சிவலிங்கத்தை பூர்த்தி செய்தார். ஆனால் பார்வதி தேவி சிற்பியைக் கண்டு தாங்கள் யார் என்று கூறுமாறு கேட்டார். மாற்று உருவத்தில் வந்த நாராயணன் நான் பல வருட சிற்பக்கலையில் அனுபவம் கொண்ட சாதாரண சிற்பியாவேன் என்று கூறினார். ஆனால் தேவி பார்வதிக்கு சிற்பியின் கூற்றில் நம்பிக்கை ஏற்படவில்லை. ஏனெனில் சிவபெருமானின் சிலையை செய்வதில் பல்வேறு விதமான இன்னல்கள் உண்டாகியது. ஆனால் இவரோ எவ்விதமான சிரமங்களுக்கும் ஆளாகாமல் சிலையை நிறைவு செய்தார் எனில் இவர் சாதாரணமான சிற்பி இல்லை என்பதை உணர்ந்தார். மேலும் தேவி பார்வதி தாங்கள் யார் என்பதனை நான் அறிய விரும்புகிறேன். தாங்கள் யார் என்று கூறுமாறு பணிந்து நின்றார். இனி எவ்விதம் உரைத்தாலும் பயனில்லை என உணர்ந்த நாராயணன் தன்னுடைய மாற்று உருவத்தை விடுத்து உண்மையான நாராயணனின் வடிவத்தை தேவி லட்சுமியுடன் இணைந்து காட்சியளித்தார். நமது உடலில் சக்கரங்கள் அமைந்துள்ள இடங்கள். மனித உடல் என்பது இருவிதமான வடிவங்களை கொண்டது. அதாவது மனித உருவம் கண்களுக்கு புலனாகவும் ஒரு வடிவமாகவும் மற்றும் கண்களுக்கு தெரியாத சக்திகள் நிறைந்த சூட்சம வடிவமாகவும் காணப்படுகின்றது. இதில் சக்கரங்கள் கண்களுக்கு தெரியாத சூட்சம உருவத்தில் உள்ள சக்தி மையங்களுடன் நமது முதுகெலும்பின் கீழ் இருந்து மேலாக அமைந்துள்ளன. உடலில் உள்ள சக்கரங்கள். நமது உடலில் ஏழு விதமான சக்கரங்கள் புலப்படாத சூட்சம உருவத்தில் உள்ள சக்தி மையங்களை கட்டுப்படுத்துகின்றன. ஒன்று மூலாதாரம், இரண்டு சுவாதிஷ்டானம், மூன்று மணிபூரகம், நான்கு அநாகதம், ஐந்து விசுக்தி, ஆறாவது ஆக்கினை, ஏழாவது துரியம் என்பனவாகும். பார்வதி தேவியும் நாரதரும் அக்காட்சியைக் கண்டு மகிழ்ந்தனர். இருப்பினும் தேவி பார்வதி நாராயணனிடம் ஒரு உபயம் வேண்டும் எனக் கூறி நின்றார். தன்னுடைய சகோதரியின் கோரிக்கையை நிறைவேற்றுவது ஒரு தமையனின் கடமையாகும் எனக் கூறினார் நாராயணன்.
பார்வதி தேவி, இனி மேற்கொண்டு தாங்கள் எனக்கு எவ்விதமான உதவியையும் செய்ய வேண்டாம் என்று கூறினார். ஏனெனில் இனி வரும் செயல்கள் யாவும் நானே செய்து முடித்தல் என்பதே என் விருப்பமாகும். இனி தாங்கள் மேற்கொண்டு எவ்விதமான உதவியையும் செய்ய வேண்டாம் என்று பணிந்து நின்றார். தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி நாராயணனும் அவ்விதமே அருள் பாவித்து மறைந்தார். இவ்விடத்தில் நிகழ்ந்தவை யாவையும் தன் ஞான பார்வையால் உணர்ந்த எம்பெருமானான சிவபெருமான் தோல்வியடைந்தாலும் நீரே வெற்றி கொண்டாய் பார்வதி தேவி எனக் கூறினார். எம்பெருமானான சிவபெருமானுக்கு பார்வதி தேவியின் ஒவ்வொரு செயலாலும் அவர் மீது கொண்ட சினம் குறைந்து கொண்டே இருந்தன. ஏனெனில் பார்வதி தேவியின் ஒவ்வொரு செயல்களும் சதியின் செயல்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்டவையாக இருந்தன. நாராயணன் சிவபெருமான் முன் தோன்றி வணங்கி பார்வதி தேவிக்கு தான் உதவியதைப் பற்றி கூறினார். ஆனால் தேவியோ இனி மேற்கொண்டு தனக்கு உதவ வேண்டாம் என்று தன்னிடம் கூறிவிட்டார். அதனால் இனி தாங்கள் மேற்கொண்டு தேவிக்கு எவ்விதமான இன்னல்களையும் தோற்றுவிக்க வேண்டாம் எனக் கூறினார் நாராயணன். ஏனெனில் பார்வதி தேவி என் சகோதரி என்று கூறினார். சுக்ராச்சாரியார் தனது சீடர்களில் சிறந்தவரான தாரகாசுரனின் கோரிக்கையை ஏற்று அசுரர்களில் ஒருவரை தேவராக மாற்றி தேவர்கள் உள்ள சிறைக்கு சென்று அங்கு நிகழ்வனவற்றை அறிந்து வருவாயாக எனக் கூறினார். பின்பு குருவிடமும் தனது குலவேந்தரான தாரகாசுரனிடமும் ஆசி பெற்று ஒற்றற்பணியை செவ்வனே செய்ய சென்றான் தேவ உருவத்தில் இருந்த அசுரன். எம்பெருமானான சிவபெருமான் நாராயணனிடம் யாம் அளிக்கும் இன்னல்கள் யாவும் பார்வதி தேவிக்கு முந்தைய பிறவிகளில் இழைத்த தவறிலிருந்து எது சரியானது, எது அனர்த்தம் என புரியும் வண்ணம் அமையும். ஏனெனில் பார்வதி தேவி என்னில் சரிபாதி. பார்வதி தேவிதான் யாரென்று அறியும் பொருட்டு என் சோதனைகள் யாவும் தொடரும் எனக் கூறினார். பார்வதி தேவி இன்னல்களுக்கு ஆட்படும்போது தன்னுள் இருக்கும் சக்தியை அவரால் உணர இயலும். ஏனெனில் என்னில் பாதியான பார்வதி தேவிதான் யார் என்று அவர்கள் உணர்தல் மிகவும் அவசியமாகும் என சிவபெருமான் நாராயணனிடம் கூறினார். நாராயணன் புன்முறுவலுடன், நான் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தேன் மகாதேவரே எனக் கூறினார். ஏனெனில் என் சகோதரியான பார்வதி தேவியை என்னில் பாதி எனத் தாங்கள் கூறியமைக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன் என்றார். மேலும் தாங்கள் யோகி வடிவம் விடுத்து தம்பதியாவீர்கள் எனக் கூறினார். இனி இந்த பிரபஞ்சம் புதியதொரு மையலைக் கண்டு புத்துணர்ச்சி அடைந்து செழுமை பெறும் என்று கூறினார். எம்பெருமானான சிவபெருமான் இவையாவும் கேட்டு அமைதி கொண்டிருந்தார். தேவி பார்வதி தன்னை உணரும் பட்சத்தில் எடுத்த எண்ணத்தில் வெற்றி பெற்றால் மட்டுமே என்னை அடைய இயலும் நாராயணா, இதை என்றும் தாங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும் என்றார்.
ஆனால் நாராயணனோ எவ்விதமான ஐயமின்றி என் சகோதரி தங்களின் பதியாவார் என்று கூறி தான் விடைபெற அனுமதி பெற்று அவ்விடத்தை விட்டு மறைந்து சென்றார். மாறுவேடத்தில் இருந்த அசுரன் அடைத்து வைக்கப்பட்ட தேவர்கள் இருந்த சிறைக்கு சென்று அங்குள்ள தேவர்களின் ஒருவராக நின்று அவர்களின் பேச்சை கவனித்தான். இருப்பினும் தேவர்கள் யாவரும் உரைக்காமல் அமைதி கொண்டிருந்தனர். அவர்களிடம் பேச்சைத் தொடர்வதற்காக, சர்வம் படைத்த சர்வேசுவரா, நாங்கள் அடையும் இன்னல்களை தாங்கள் இன்னும் அறியவில்லையா? எப்பொழுது நாங்கள் இந்த சிறையில் இருந்து வெளியேறுவோம் என தேவரூபத்தில் இருந்த அசுரன் கூறினார். ஆனால் அசுரன் எதிர்பார்த்த எவ்விதமான தகவல்களும் அவருக்கு கிடைக்கவில்லை. மாறாக அமைதி மட்டுமே அவருக்கு பதிலாக கிடைத்தது. சிறையில் இருந்த தேவர்களுக்கு தாரகாசுரனால் ஏற்பட்ட இன்னல்கள் எண்ணிலடங்கா வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தேவர்களோ மகாதேவரை வேண்டி நின்றனர். மகாதேவரோ யாவும் உணர்ந்தவராக அமைதி காத்தார். ஏனெனில் தேவி பார்வதி தன்னை உணராமல் இருப்பதாக அறிந்தார். குடில் கொண்டுள்ள இடத்தின் அருகில்தான் வைத்துள்ள எம்பெருமானான சிவபெருமானின் சிலைகளை கையில் ஏந்திய வண்ணம் தவம் புரிவதற்காக மலையில் யாவரின் நடமாட்டமும் இல்லாத அமைதியான ஓர் இடத்தை தேடி சென்றார். அவ்விதம் செல்லும் வகையில் தேவி பார்வதி அலங்கார திருமேனியுடன் காணப்பட்டார். கைகளில் லிங்கமிருக்கும் பட்சத்தில் சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்கான பூக்களை பறிக்க இயலவில்லை. எனவே லிங்கத்தை ஒரு பாறையின் மீது வைத்து மலர்களை பறிக்க சென்றார். எம்பெருமானான சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்கான மலர்களை பறித்த மகிழ்ச்சியில் தான் வைத்திருந்த சிவலிங்கத்தை எடுக்க முற்படுகையில் முனிவர்கள் சிலர் எம்பெருமானை வழிபட்டுக் கொண்டிருந்தனர். அதனால் அவர்களின் பிரார்த்தனைகள் முடியும் வரை பார்வதி தேவி அமைதி காத்தார். பார்வதி தேவியைக் கண்டு வழிபட்டுக் கொண்டிருந்த முனிவர்களில் ஒருவர், தாங்கள் யார் தேவி? யாரேனும் வரவேண்டி காத்து உள்ளீர்களா என வினவினார். முனிவர் பெருமக்களுக்கு எனது கனிவான வணக்கங்கள். நான் எனது லிங்கத்தை எடுத்து செல்வதற்காகவே இங்கு காத்துள்ளேன் என்று பார்வதி தேவி கூறினார். மேலும் தங்களின் பிரார்த்தனைகள் நிறைவேற எவ்வளவு காலமாகும் என வினவினார் தேவி பார்வதி. வழிபட்டுக் கொண்டிருந்த முனிவர்களில் ஒருவர், முனிவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனைகள் செய்ய கால நேரம் என்பது இல்லை தேவி. எங்களின் பிரார்த்தனைகள் நிறைவு பெறதான் கால நேரங்கள் ஆகும் என மூத்த வயோதிக முனிவர் கூறினார். ஆனால் தேவிதான் கொண்டு வந்த லிங்கத்தை எடுத்து செல்ல அனுமதி வேண்டினார். சக்கரங்கள் அமைந்துள்ள இடங்கள்: மூலாதாரம் ஸ்ரீ முதுகெலும்பின் அடிப்பகுதியில் இருப்பது. சுவாதிஷ்டானம் ஸ்ரீ தொப்புளுக்கு சிறிது கீழாக அமைந்துள்ளது. மணிப்பூரகம் ஸ்ரீ தொப்புளுக்கு சற்று மேலாக அமைந்துள்ளது. அநாகதம் ஸ்ரீ மார்பின் மையத்தில் அமைந்துள்ளது.
விசுத்தி ஸ்ரீ தொண்டை பகுதியில் அமைந்துள்ளது. ஆக்ஞா ஸ்ரீ நெற்றியின் இருபுருவங்களுக்கு மத்தியில் இருப்பது. சகஸ்ஹாரம் ஸ்ரீ தலையின் உச்சிப் பகுதியில் அமைந்துள்ளது. ஆனால் அந்த வயோதிக முனிவர் எம்பெருமானான சிவபெருமானை வழிபட்டு எண்ணியவற்றை நாம் அடைய வேண்டுமாயின் உயிர்கள் இந்த கலாதியுடைய இந்த பூவுலகில் நாம் பலவற்றை விட்டுச் சென்றால் மட்டுமே நாம் இறைவனின் திருவடிகளை நம்மால் காண இயலும். அதில் மிக முக்கியமானது நான் என்னும் அகந்தையாகும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய உயிர்களின் நிலைகள் என்னவென்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே தான் இந்த பிரபஞ்சம் நான் என்றும் இருமாப்பை விடுத்து அனைவருக்கும் பொதுவானவன் என உணர்ந்த காரணத்தாலே இன்றளவும் அளவிட முடியாத சக்திகளைக் கொண்டுள்ளது. இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து அனைவருக்கும் பொதுவானவர் என்று உணரும் பட்சத்தில் எம்பெருமான் திருவடியை நம்மால் அடைய இயலும் தேவி என்று முனிவர் கூறினார். முனிவரின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்ட தேவி என்னுடைய பிழையை சுட்டிக்காட்டி என்னை திருத்தி செம்மைப்படுத்தியமைக்கு மிக்க நன்றி எனக் கூறினார். தங்களுடைய பிரார்த்தனைகள் யாவும் நிறைவு பெறும் பொருட்டு நான் அமைதி கொண்டு காத்திருக்கின்றேன் எனக் கூறினார். மேலும் தங்களின் வழிபடும் முறையைக் காண அனுமதி அளிக்க வேண்டும் எனக் கூறி பணிந்து நின்றார். முனிவர்களும் வழிபாட்டினைக் காண அனுமதி அளித்தனர். பின் தேவியானவர் தனிமையில் நின்று எவருக்கும் இடையூறு ஏற்படாத வண்ணம் அவர்களின் வழிபாட்டைக் கண்டு கொண்டிருந்தார். ஆனால் இவர்களின் வழிபாடுகள் சாமானிய மக்களின் வழிபாடு முறைகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. இதுவரை அமைதி காத்து பொறுமையுடன் இருந்து வந்த தேவி இவர்கள் இறுதியாக இறைவனான எம்பெருமானுக்கு படைக்க மாமிசத்தை எடுத்து லிங்கத்தின் அருகில் வைக்க முற்படுகையில் தேவியானவர் சினம் கொண்டு அச்செயலை தடுக்க முற்பட்டார். முனிவர்களே, சர்வங்களை படைத்த சர்வேஸ்வரராக இருக்கும் சிவபெருமானுக்கு மாமிசம் வைத்து படைத்தல் என்பது உசிதமான செயல் அன்று. ஏனெனில் அவர் மலர்களால் மட்டும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர் என்று பார்வதி தேவி கூறினார். முனிவர்களில் இருந்த வயோதிக முனிவர், தேவி, தாங்கள் இன்னும் சிவபெருமானை உணரவில்லை என்றே தோன்றுகிறது என்றார். இதைக் கேட்டதும் கோபம் கொண்டாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அவ்விதம் இல்லையே என்று கூறினார். மேலும் தாங்கள் உணர்ந்த சிவபெருமானை என்னாலும் அறிய இயலும் என்று கூறினார். அதற்கு அந்த வயோதிக முதியவர், எம்பெருமானான சிவபெருமான் இவ்வுலகை படைத்தவர். இவ்வுலக உயிர்களில் யாவற்றிலும் சிவபெருமான் அருளும் வாழ்த்தும் பரிபூரணமாக நிறைந்துள்ளது. அது நீங்கள் படைக்கும் மலராக இருந்தாலும் எங்கள் சக்திக்கு கிடைத்த எங்களால் படைக்கும் இந்த மாமிசத்திலும் இறைவன் பரிபூரணமாக பரவசம் அடையக்கூடியவர் என்றனர்.